வடகொரியாவில் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது அங்கு வாழ்பவர்களுக்கே வெளிச்சம். நாட்டின் பொருளாதாரம், மனித உரிமை பற்றி வாய்கூட திறக்கக்கூடாது. அப்படி அரசுக்கு எதிராக பேச நினைத்தாலே உங்களை தனியே அள்ளிச் சென்று கும்மி விடுவார்கள், கும்மி. சரி, வடகொரியாவில் என்னென்ன கெடுபிடிகள் எல்லாம் வழக்கத்தில் உள்ளன என தெரிந்து கொள்வோமா? தேர்ந்தெடுக்கப்பட்ட எலைட் மனிதர்களுக்கும் வெளிநாட்டினருக்கும் மட்டுமே இன்டர்நெட் வசதி உண்டு. வாங் மியோங் எனும் இணைய இணைப்பையே பயன்படுத்த மக்களுக்கு அனுமதி. இதிலும் வெளியுலக செய்தியெல்லாம் கிடைக்காது. முதல் ஆன்லைன் ஷாப்பிங் தளம் இங்கு தொடங்கிய ஆண்டு இரண்டாயிரத்தி பதினைந்து. பேஸ்புக் தகவல்களை திருடி அதுபோலவே பல நகல் பேஸ்புக் உருவாகி இருக்கும் இந்த நவீன யுகத்திலும் வடகொரியாவில் அதற்கெல்லாம் தடை. ஆனால் ஜூன் இரண்டாயிரத்தி பதினாறில் பேஸ்புக் மென்பொருள் லோகோ கலர் கூட மாறாமல் பேஸ்புக்கின் குளோனிங் செட்டப்பை வடகொரிய அரசே உருவாக்கி இருக்கிறது. அதையே வடகொரிய மக்களும் பயன்படுத்துகின்றனர். அதிலும் பல ஊடுருவல்கள் நுழைந்து விட்டன என்பது புதிய செய்தி. வடகொரியாவில் முப்பது லட்சம் ஸ்மார்ட் போன்கள் உண்டு. ஆனால் கம்ப்யூட்டர்கள் என்றால் இன்டர்நெட் சென்டர் மற்றும் பள்ளிகளில் மட்டுமே உண்டு. அதிலும் அரசு உங்களை தீவிரமாக கண்காணிக்கும் என்பது கூடுதல் செய்தி. கொரியோலிங்க் நிறுவனம்தான் வடகொரியாவின் அனைத்து அழைப்புகளுக்கும் பாஸ். உங்கள் சிம் கார்டில் பேலன்ஸ் இருந்தாலும் வெளிநாட்டு உறவினர்களுக்கு எல்லாம் போன் செய்துவிட முடியாது. சீன எல்லை அருகில் செல்பவர்கள் இறக்குமதி போன்களை வாங்கி வேறு சிம்மை போட்டு அயலக உறவுகளுக்கு பேசுவதை வழக்கமாக்கியுள்ளனர். அதுவும் மிகவும் பயந்து பயந்து பேசுகிறார்கள். டிவியில் அனைத்து சேனல்களும் முன்னரே தேர்ந்தெடுக்கப்பட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கும். எனவே வடகொரிய அரசுக்கு சாதகமாக செய்தி ஒளிபரப்பும் சேனல்களை தவிர மற்ற சேனல்களை பார்க்க சேனல் செட்டிங்கை மாற்றக்கூடாது. அப்படி மாற்றினால் வீட்டுக் கதவை போலீஸ் தட்டுவார்கள்.